சங்கிருதத்தில் உள்ள ஒரு உரையின் மொழிபெயர்ப்பு இங்கே. வா பிரம்மாவுக்கு ஆறு மனதால் பிறந்த மகன்கள் இருந்தனர். அவர்கள் புகழ்பெற்ற மகரிஷிகள். ஸ்தானுவுக்கு பதினொரு மகன்கள் இருந்தனர். அவர்கள் உயர்ந்த மனதை உடையவர்கள் என்று அறியப்பட்டனர். மிருகவியாதர், சர்வர், நிருருதி மற்றும் மகாயசஸ், அஜைகபாத், அஹிர்புத்ன்யா, பினாகி மற்றும் பரந்தப, தகன, ஈஸ்வர மற்றும் கபாலி, மகாத்யுதி, ஸ்தானு, பவ மற்றும் பகவான், ருத்ரா ஏகாதச ஸ்மிருதா. மரீசி, அங்க்ரா, அத்ரி, புலஸ்திய, புஜக, கிரது இவர்கள் ஆறு பேரும் பிரம்மாவின் மகன்கள், வீரியம் மிக்க மகரிஷிகள். அங்கிரசின் மூன்று மகன்கள் உலகெங்கும் புகழ்பெற்றவர்கள், பிருகஸ்பதி, உதத்யா மற்றும் சம்வர்த்த, த்ருதவ்ரதா. அத்ரியின் பல மகன்கள் இருப்பதாகக் கூறப்படுகிறது. மனிதாதிப, அனைவரும் வேதங்களை அறிந்தவர்கள், சித்தர்கள், சாந்தமான ஆத்மாக்கள், மகரிஷிகள். புலஸ்தியருக்கு ராக்ஷசர்கள், வானரர்கள் மற்றும் கின்னரர்கள் இருந்தனர். புலகருக்கு மிருகங்கள், சிங்கங்கள், புலிகள் மற்றும் கிம்புருஷர்கள் இருந்தனர். கிரதுவுக்கு கிரதுவைப் போன்ற மகன்கள் இருந்தனர். அவர்கள் பறவைகளுடன் சேர்ந்து திரிந்தனர். அவர்கள் மூன்று உலகங்களிலும் புகழ்பெற்றவர்கள், சத்திய விரதத்தில் உறுதியானவர்கள். தக்ஷன் பிரம்மாவின் வலது கட்டைவிரலில் இருந்து பிறந்தார். பகவான் ரிஷி, பூமியின் அதிபதியே, புத்திரர்களை உடையவர்களில் சிறந்தவர். அவருடைய இடது கட்டைவிரலில் இருந்து அவருடைய மனைவி பிறந்தார். மகாத்மா, அவருக்கு ஐம்பது மகள்களை அவர் பெற்றெடுத்தார். முனிவர். அவர்கள் அனைவரும் குற்றமற்ற அங்கங்களைக் கொண்ட கன்யைகள், தாமரை போன்ற கண்களை உடையவர்கள். புத்திரர்கள் இல்லாததால் பிரஜாபதி அவர்களை புத்திரிகைகளாக நிறுவினார். அவர் தர்மனுக்கு பத்து மகள்களையும், இந்துவுக்கு இருபத்தேழு மகள்களையும் கொடுத்தார். திவ்யமான விதியுடன், ராஜனே, காஷ்யபருக்கு பதிமூன்று மகள்களைக் கொடுத்தார். தர்மனின் மனைவிகளின் பெயர்களைக் கூறுகிறேன், கவனியுங்கள். கீர்த்தி, லக்ஷ்மி, த்ருதி, மேதா, புஷ்டி, ஸ்ரத்தா மற்றும் கிரியா, புத்தி, லஜ்ஜா மற்றும் மதி. தர்மனின் பத்து மனைவிகள் இவர்கள். இவை தர்மத்தின் வாயில்கள், ஸ்வயம்புவாவால் விதிக்கப்பட்டவை. சந்திரனின் இருபத்தேழு மனைவிகள் உலகத்தில் புகழ்பெற்றவர்கள். அவர்கள் காலத்தை வழிநடத்துவதில் ஈடுபட்டவர்கள். சந்திரனின் மனைவிகள் நல்ல விரதம் உடையவர்கள். அனைவரும் நட்சத்திரங்களுடன் இணைந்தவர்கள். உலகப் பயணத்தின் விதியில் நிலைத்திருப்பவர்கள். பிதாமகர் முனிவர் தேவர், அவருடைய மகன் பிரஜாபதி, அவருக்கு எட்டு வசுக்கள் மகன்களாக இருந்தனர். அவர்களின் விவரங்களைச் சொல்கிறேன். தரா, த்ருவா, சோமா, அஹா, அனிலா, அனலா, பிரத்யுஷா மற்றும் பிரபாசா, வசுக்கள் எட்டு என்று அறியப்படுகிறார்கள். தூம்ராயாவுக்கு தரா மகன், பிரம்ம வித்யோத் த்ருவா, சந்திரமா மனஸ்வினியின் மகன், சவசாயாவுக்கு சவசனா மகன். ரதாயாவுக்கு அஹா மகன், சாண்டில்யாவுக்கு ஹுதாசனா மகன், பிரத்யுஷா மற்றும் பிரபாசா, பிரபாதாயாவின் மகன்கள் என்று அறியப்படுகிறார்கள்.
தராவின் மகன் திரவினா ஹுதஹவ்யவஹா மற்றும் ததா. த்ருவாவின் மகன் பகவான் கால லோகபிரகாலனா. சோமாவின் மகன் வர்ச்சா வர்ச்சஸ்வி ஏன ஜாயதே மனோகராயாவுக்கு சிசிரா பிரானா மற்றும் ரமணா. அஹ்னாவின் மகன் ஸ்ம்ருதோ ஜ்யோதி ஸ்ரமா மற்றும் சாந்தா முனிவர். அக்னியின் மகன் குமார ஸ்ரீமான் ஸ்ரவணாலயா. அவருக்கு ஷாகா விசாகா மற்றும் நைகமேஷா மற்றும் பிருஷ்டஜா. கிருத்திகாவின் கருணையால் கார்த்திகேயன் என்று அறியப்படுகிறார். அனிலாவின் மனைவி சிவா அவளுடைய மகன் புரோஜவா அவிஜ்ஞாத கதிஷ்சைவ. அனிலாவுக்கு இரண்டு மகன்கள். பிரத்யுஷாவின் மகன் ரிஷி தேவலா என்று அறிவார்கள். தேவலாவுக்கு இரண்டு மகன்கள் ஷமாவந்தவ் மனிஷினவ். பிருகஸ்பதியின் சகோதரி வரஸ்திரி பிரம்மச்சாரிணி யோகசித்தா ஜகத் சர்வம் அசக்தம் விசரத்யுத. பிரபாசாவின் மனைவி வசுக்களில் எட்டாவது விஸ்வகர்மா மகாபாகோ ஜக்ஞே ஷில்ப பிரஜாபதி. கர்த்தா ஷில்பசஹஸ்ராணாம் த்ரிதசானாம் ச வர்தகி பூஷணானாம் ச சர்வேஷாம் கர்த்தா ஷில்பவதாம் வர. யோ திவ்யானி விமானானி தேவதானாம் சகாரஹ மனுஷ்யாஷ்சோபஜீவந்தி யஸ்ய ஷில்பம் மகாத்மன. பூஜயந்தி ச யம் நித்யம் விஸ்வகர்மாணம் அவ்யயம் ஸ்தனம் து தக்ஷிணம் பித்வா பிரம்மணோ நரவிக்ரஹ. நிஸ்ருதோ பகவான் தர்ம சர்வலோக சுகாவஹ த்ரயஸ்தஸ்ய வரா புத்ரா சர்வபூத மனோஹரா. ஷமா காமஷ்ச ஹர்ஷஷ்ச தேஜசா லோகதாரிண காமஸ்ய தூ ரதிர் பார்யா ஷமஸ்ய பிராப்திர் அங்கனா. நந்தி து பார்யா ஹர்ஷஸ்ய யத்ர லோகா பிரதிஷ்டிதா மரீசே கஷ்யப புத்ர கஷ்யபஸ்ய சுராசுரா. ஜக்ஞ்ரே நருப்ஷார்தூல லோகானாம் பிரபவஸ்து ச த்வஷ்ட்ரி து சவிதுர் பார்யா வடவா ரூபதாரிணி. அசூயத மகாபாகா சாந்தரிக்ஷே ஸ்வினாவ உபௌ த்வாதசைவாதிதே புத்ரா சக்ர முக்யா நராதிப. தேஷாம் அவரஜோ விஷ்ணுர் யத்ர லோகா பிரதிஷ்டிதா த்ரயஸ்த்ரிம்சத இத்யேதே தேவாஸ்தேஷாம் அஹம் தவ. அன்வயம் சம்பிரவக்ஷ்யாமி பக்ஷைஸ்ஸ குலதோ கணான ருத்ராணாம் அபர பக்ஷ சாத்யானாம் மருதாம் ததா. வசூனாம் பார்க்கவம் வித்யாத விஸ்வே தேவாம்ஸ்தைவ ச வைனதேயஸ்து கருடோ பலவான் அருணஸ்ததா. பிருகஸ்பதிஷ்ச பகவான் ஆதித்யேஷ்வேவ கண்யதே அஸ்விப்யாம் குஹ்யகான் வித்தி சர்வௌஷத்யஸ்ததா பசுன். ஏஷ தேவகணோ ராஜன் கீர்த்திதஸ்தே நுபூர்வஷ யம் கீர்த்தயித்வா மனுஜ சர்வபாபை பரமுச்யதே. பிரம்மணோ ஹ்ருதயம் பித்வா நிஸ்ருதோ பகவான் பிருகு ப்ருகோ புத்ர கவிர் வித்வான் சுக்ர கவி சுதோ கிரஹ. த்ரைலோக்யப்ராணயாத்ரார்த்தே வர்ஷாவர்ஷே பயாபயே ஸ்வயம் புவா நியுக்த சன் புவனம் பரிதாவதி. யோகாச்சார்யோ மகாபுத்திர் தைத்யானாம் அபவத் குரு சுராணாம் சாபி மேதாவி பிரம்ம சாரி யதவ்ரத.
தஸ்மின் நியுக்தே விபுனா யோகக்ஷேமாய பார்க்கவே அன்யம் உத்பாதயாம் ஆச புத்ரம் ப்ருகுர அனிந்திதம். சயவனம் தீப்தபசம் தர்மாத்மானம் மனிஷினம் ய சரோஷாச்ச ஸ்யூதோ கர்ப்பான் மாதுர் மோக்ஷாய பாரத. ஆருணி து மனோ கன்யா தஸ்ய பத்னி மனிஷின ஔர்வஸ் தஸ்யாம் சமபவத ஊரும் பித்வா மகாயிஷ. மகாதபா மகாதேஜா பால ஏவ குணைர் யுத ருசீகஸ்தஸ்ய புத்ரஸ்து ஜமதக்னிஸ்ததோ பவத. ஜமதக்னேஸ்து சத்வார ஆசன் புத்ரா மகாத்மன ராமஸ்தேஷாம் ஜகன்யோ பூத அஜகன்யைர் குணைர் யுத. சர்வசஸ்திராஸ்திரகுஷல க்ஷத்ரியாந்தகரோ வஷி ஔர்வஸ்யாசீத புத்ரசதம் ஜமதக்னிபுரோகமம்.